மாட்டுக்கறி தின்பவன் அடிச்சாதி, அடிப்படை சாதி, அடித்தட்டு சாதி. மாட்டு பால் குடிப்பவன் இடைச்சாதி, மாட்டு மூத்திரம் குடிப்பவன் உயர்ந்த சாதி. இது ஒரு கோட்பாடுரா. கேரளாவுல மேய்ச்சல் நிலங்கள் என்று இருக்கு, உன் நாட்டுல இருக்கா? மலை அடிவாரங்களில் ஆடு மாடு மேய்க்கக்கூடாது என்று இவர்கள் தடை விதிக்கிறார். மைத்துக்கா இருக்கு மலை அடிவாரம். என் ஆடு மாடு மேயறதுக்கு இல்லாம எதுக்கு இருக்கு? ஏண்டா உனக்கு வெக்கம்னு ஒண்ணு இருந்தா நீ நீ இல்ல மாடு வளர்க்க வெக்கப்படல, மைத்துக்காடா பால் குடிக்கிற, நெய் ரோஸ்ட் எதுக்கு திங்கிற, பட்டர் சாப்பிடணுங்கிற, வெண்ணெய் சாப்பிடணுங்கிற, நெய் ரோஸ்ட் வேணுங்கிற, அந்த பா காஃபி சாப்பிடும்போது டிக்க பால் கொஞ்சம் தூக்கலாம், ஒரு டிக்காசன் பால் கொஞ்சம் போடுங்க, பால் ஆடைய போடுங்கிற. நான் வந்துட்டேன்னு வச்சுக்க, ரெண்டு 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 அவுன்ஸ் கள்ளச்சாராய தூத்தி விட்டு கொன்னு விட்டு போயிடுவேன். ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணியா நான் மாத்துவேங்கிற அவ்வளவு கேவலமா மேய்க்கிற. எங்க ஊர் ஆட்டுக்காரங்கிற, எங்க ஊர் மாட்டுக்காரங்கிற, ஆடு மேய்க்க போக சொல்றாரு, மாடு மேய்க்க போக சொல்றாரு. நீ ஏன் நீ வர? நீ போ தம்பி, நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ் டாக்டரா போ தம்பி, டாக்டர் போ போ டாக்டர். பசிக்கு சோறு தின்னான்னு வச்சுக்க தூக்கி போட்டு மிதிச்சு எடுத்து வந்துருவேன். சும்மா எதுவுமே பேசுறது, எது அசிங்கம்னு பேசுறது இல்ல, எது அவமானம்னு தெரியறது இல்ல, எது கேவலம்னு தெரியறது இல்ல, எது இழிவென்று தெரிவது இல்ல. எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. இந்த தண்ணீர் விநியோகம் பண்றான் பாரு, அப்பலோ கின்ல இந்த இதெல்லாம் இருக்கான் பாரு, மினரல். இவன் ஒரு போராட்டம் நடத்துறான்டா, விநியோகம் பண்ணல, எனக்கு பிரச்சனை, எனக்கு இதுன்னு மக்கள் போராடுறாங்க. அவன் என்ன கேட்கிறானோ அதை கொடுத்து விடு சட்டுன்னு, எங்களுக்கு தண்ணி வரலன்னு. இப்படி ஒரு அரசு எங்கேயாவது பார்த்திருக்கியா? உனக்கு ஒரு பாட்டை இருந்தான் பண்டார வன்னியன்னு. தமிழ்நாட்டில் அவனுக்கு ஏதாவது இருக்கா? கலைஞர் பண்டார வன்னியன்னு ஒரு ஒரு கவிதை நூல் தான் எழுதினார், நூல் எழுதினார். அவனுக்கு சிலை வச்சியா? எல்லா வெள்ளைக்காரனுக்கும் சிலை இருக்கு. இந்த குதிரை பந்தயம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க, அதை நிறுத்துனதுக்கு நினைவா ஒரு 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 குதிரை சிலையை வச்சிருக்கான், ஒரு சிலை. இந்த நாட்டை அடிமைப்படுத்தி ஆண்டவனுக்கெல்லாம் சிலை. இந்த நாட்டை ஆண்டு வெள்ளைக்காரன் இருக்கான்ல, அவன் செத்தான் பாரு, அவனுக்கு கல்லறை இருக்காது. கிண்டியில் அந்த கிண்டிக்கிட்ட அது என்ன இடம் தம்பி, அந்த கண்டோன்மெண்ட் இருக்கிற இடத்துல ஒரு சென்ட் தாமஸ் மவுண்ட்ல பல நூத்துக்கணக்கான அந்த அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை பாதுகாத்து அப்படி அவ்வளவு பத்திரமா வச்சிருக்கான். எப்படி இருக்கு பாரு. ஆனால் உன் நிலத்துல உன் பாட்டனுக்கு ஒரு சிலை இல்லை. ஆறு அடியில் வெண்கலத்துல பண்டார வன்னியன் நம் பாட்டனுக்கு சிலை வைத்த தலைவன் நம் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான். பண்டார வன்னியன் ஆண்டதனாலே அது வன்னிக்காடு, அது வவுனியா என்று அழைக்கப்பட்டது.
நல்லா கவனிச்சுக்கணும். அது இல்லை, ஒரு பாடல் வரும், ஆண்டாண்டு காலமதாய் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆத்தா பாட்டன் பூட்டி சுத்தி வந்த வீதி. அந்த பாட்டுல என் சனமே என் இனமே இன்னும் என்ன தயக்கமா, எதிரிகளை எல்லையை விட்டு விரட்டிடவே தயக்கமா, பண்டார வன்னியனின் வாரிசில்லையா, பகையை துண்டாட நெஞ்சினிலே வீரமில்லையா, ஆண்டாண்டு காலமதாய் ஆண்டு வந்த பூமி. எங்க அண்ணன் வண்டியில பாடுச்சு. இதை நான் எடுத்துக்கிட்டு போட்டான்னு கேட்டேன். எடுத்துக்கிட்டு போ, ஐயாவுக்கும் போய் போட்டு காட்டுன்னு. அப்படி உண்மையிலே சொன்னார், இந்த பாட்டை எடுத்துக்கிட்டு போ, எல்லாருக்கும் போட்டு காட்டு, ஐயாவுக்கும் கொடு அப்படின்ட்டு. ஒரு வீரஞ்சிரிந்த மரபில் வந்தவன் போலவே நாம் வாழலையே. வரலாற்றை மறந்த இனம் சுடுகாட்டில் இறந்த பிணம். வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது. இதுல நீ தெளிவு வரணும். முதல்ல நீ யார் என்று அறிந்துக்கணும். நீ என்ன மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று பார்க்கணும். ஆடு எப்படி அறுக்கிறவனே நம்புதோ அப்படி நீ இந்த அயோக்கியர்களை திருப்பி திருப்பி நம்புற. எவன் உனக்கு தீமையை தருகிறானோ, எவன் கேடு கட்ட கேவலங்கட்ட இந்த ஆட்சி முறை தொடர்ச்சியா நடத்தி கொண்டிருக்கிறானோ அவனையே நீ நம்புற, அவனுக்கே வலிமை சேர்க்கிற. எங்களுக்கு என்ன தேவை வந்தது, எங்களுக்கு என்ன இருக்குது, இதனால என்ன கிடைச்சிருக்கு? எல்லாத்தையும் இழந்து நிற்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோம். யாருக்காக? என் மக்களின் நலனுக்காக. சொல்றாருல்ல லெலின், நீ அதிகமா சாதிக்க நினைக்கிறீன்னா அது நீ நிறைய இழக்க வேண்டியது இருக்கின்றது. நிறைய இழக்கணும், நீ எல்லாத்தையும் இழக்கணும். அப்பதான் அதிகமா நீ சாதிக்க முடியும், நீ நினைத்ததை அடைய முடியுங்கிறது. எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன் பிரிதொன்றை அடைய முடியாது. தன்னை தாழ்த்திக் கொள்ள தயாராக இல்லாதவன் தலைமையேற்கிற தகுதியை பெறமாட்டான். கைகட்டி வேலை செய்ய தயாராக இல்லாதவன் கை நீட்டி கட்டளை இடுகிற தகுதியை பெறமாட்டான். இதுதான் உலகம் முழுமைக்கும் இருக்கிற தத்துவ கோட்பாடு, நிலைப்பாடு. அறிவிற் சிறந்த என் தம்பி தங்கைகள், நீங்கள் விழிப்புணர்வுற்று அறிவு தெளிவு பெற்று அரசியல் விழிப்புணர்வு பெற்று எழாமல் இந்த மண்ணை மக்களை சரி செய்ய முடியாது.
இங்கே எதை சுற்றி அரசியல் நகர்கிறது என்பதை நீ கற்றுக்கொள். சாதி, மதம், சாமி, அத கடவுள், இதை பற்றி பேசிக்கொண்டு இருப்பவர்கள் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். அதற்கு அவர்களுக்கு தேவை இருக்காது. இப்ப குறிப்பா பிஜேபி எடுத்தீங்கன்னா சாதி பேசும், மதம் பேசும், சாமி கடவுளை பேசும், கடவுளை பேசும். அவசர அவசரமா ராமர் கோயிலை கட்டி முடிப்பதற்கு முன் இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி திறக்க வேண்டிய தேவை ஏன் வந்தது மோடி அவர்களுக்கு? கடவுள் மீது, மக்களுக்கு இறை மீது இருக்கிற நம்பிக்கையை வாக்காக மாற்றுவதற்கு ஒரு கேவல அரசியல் அது, ஒரு கேடுகட்ட அரசியல். அவசர அவசரமா கட்டி முடிக்காததை மேற்கூரை எல்லாம் செட்டு போட்டு திறந்துட்டார். இப்போது மழை பெய்யும் போது ராமர் கோயில் ஒழுகுது. அதுக்கு வருத்தம் உண்டா? அதுக்கு யாரா கேள்வி கேட்டா பதில் உண்டா? கட்டினார்கள், அது தனக்கு பெரிய அறுவடையை தரும், எல்லோரும் வாக்கு செலுத்துவார்கள் என்று அடித்தான் அகிலேஷ். ஆயத்து தொகுதியிலே, பொது தொகுதியிலே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை நிறுத்தி அதே இடத்தில் அவர்களை தோற்கடித்தான். முடிந்தது. உண்மையிலேயே ராமர் இருக்கிறார் என்பது அதுலதான் தெரியுது. இவங்களை ஒழிக்கணும்டான்னு அவனை வெள்ள வச்சு விட்டான். இனி பேச மாட்டார்கள். அறிவிற் சிறந்த தம்பி தங்கைகளே, பாகிஸ்தான் மட்டும் பக்கத்து நாடாமல் இல்லாமல் ஒரு ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா இருக்கிற இடத்துக்கு தள்ளி இருந்தால் இவர்களுக்கு ஏதாவது அரசியல் இருந்திருக்குமா என்று பார். நீனே யோசிச்சு பாரு. மாட்டை பத்தி பேசுகிற பசுமாடு பசுமாடு பசுமாடுன்னு உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற ஒரே நாடு இந்தியா. பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் நம்பர் ஒன்னு ஹே நம்மாலே பேசுறார். நான் சொன்னா நீ நம்பல. இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. அதிகமாக அந்நிய செலாவணியை ஈட்டுகிற ஏற்றுமதி மாட்டுக்கறி ஏற்றுமதி தான். மற்றவர்களுக்கு ஏற்றிவிட்டு அவன் வாயிலை ஊட்டி விடுவது தர்மம், புனிதம். உள்ளவன் சாப்பிட்டால் அடிச்சு கொல்லணும், அதான் கர்மம், அது அவர்களுடைய தர்மம். எப்படி இருக்கு பாரு. இங்க ஒரு கோட்பாடு இருக்குடா. மாட்டுக்கறி தின்பவன் அடிச்சாதி, அடிப்படை சாதி, அடித்தட்டு சாதி. மாட்டு பால் குடிப்பவன் இடைச்சாதி, மாட்டு மூத்திரம் குடிப்பவன் உயர்ந்த சாதி. இது ஒரு கோட்பாடுடா. இதையெல்லாம் ஒழிக்காம நீ என்னடா உருப்பட போற? என்ன உருப்பட போற? ஒரு அஞ்சு ஆண்டு இந்த அண்ணன் தங்கச்சிட்ட கொடுத்து பாடுறா, நாட்டை சொர்க்கமா மாத்தி படைக்கலன்னா கேள்றா பாரு. எங்களுக்கு ஒரு கனவு இருக்குடா. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்ற உன்னத கனவை கொண்டிருந்த தலைவனின் பிள்ளைகள் தான் நாங்கள். அப்படி ஒரு தலைவனின் மக்கள் நாங்கள்.
அவ்வளவு கனவு இருக்கு. ஆயிரம் ரூபா ஆட்டுக்கறி, ஆயிரம் ரூபா. உனக்கு எங்கிருந்து கறி வருதுன்னு மட்டும் சொல்லு, உன் மனச்சான்ற சொல்லிட்டு சொல்லு. ஆந்திராவில இருந்து வருது. ஏன் நீ ஆடு வளர்க்கல? கறி இல்லாத விருந்து இல்லை, ஏன் வளர்க்கல? ஏன் வளர்க்கல? உனக்கு என்ன பிரச்சனை? கேரளாவில் மேய்ச்சல் நிலங்கள் என்று இருக்கு, உன் நாட்டில் இருக்க? மலை அடிவாரங்களில் ஆடு மாடு மேய்க்கக்கூடாது என்று இவர்கள் தடை விதிக்கிறார். மைத்துக்கா இருக்கு மலை அடிவாரம், என் ஆடு மாடு மேயறதுக்கு இல்லாம எதுக்கு இருக்கு? ஏன் முதலாளிகளுக்கு கொடுக்கணும்? எத்தனை பொட்டல் காடுகள் அதே மேய்ச்சல் நிலமா மாத்தக்கூடாதா? ஆடு மாடுகளை வளர்ப்பவர்களுக்கு உதவக்கூடாதா? எங்க போவான்? எங்க ஊர் ராமநாதபுரம் சிவகங்கையிலிருந்து எங்க இருக்கிறார்கள்? எங்கள் எங்க எங்க சொந்தங்கள்லாம் எங்க இருக்காங்க? வெவ்வேறு திசையில் போய் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏண்டா உனக்கு வெக்கம்னு ஒண்ணு இருந்தா நீ நீ இல்ல மாடு வளர்க்க வெக்கப்படல, மைத்துக்காடா பால் குடிக்கிற, நெய் ரோஸ்ட் எதுக்கு திங்கிற, பட்டர் சாப்பிடணுங்கிற, வெண்ணெய் சாப்பிடணுங்கிற, நெய் ரோஸ்ட் வேணுங்கிற, அந்த பா காஃபி சாப்பிடும்போது டிக்க பால் கொஞ்சம் தூக்கலாம், ஒரு டிக்காசன பால் கொஞ்சம் போடுங்க, பால் ஆடைய போடுங்கிற. நான் வந்துட்டேன்னு வச்சுக்க, ரெண்டு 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 அவுன்ஸ் கள்ளச்சாராயத்தை ஊற்றி விட்டு கொன்று விட்டு போயிடுவேன். அயோக்கியப்பல் சும்மா எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்குது. நல்லா தயிர் சாப்பிடுறது, மோர் சாப்பிடுறது, ஆனா மாடு வள ஐயா அது அசிங்க, ஆடு ஐயா அது அசிங்க. உனக்கு பால் எங்க இருந்து வருது சொல்லு, எவனாவது எந்திரிச்சு சொல்லு. ஆந்திராவில இருந்து வருது. நீ என்ன பண்ற? உன் மாநிலத்தில் உன் நாட்டில் லிட்டர் பால் என்ன விலைக்கு விற்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறவன் ஆந்திர முதலாளி. அவன் லிட்டர் பத்து ரூபாய்னா இங்க பத்து ரூபா தான். நீ இப்படி ஒரு நாடை பார்த்திருக்கியா? இந்த தண்ணீர் விநியோகம் பண்றான் பாரு, அப்பலோ கின்லே இந்த இதெல்லாம் இருக்கான் பாரு, மினரல். இவன் ஒரு போராட்டம் நடத்துறான்டா, விநியோகம் பண்ணல எனக்கு பிரச்சனை எனக்கு இதுன்னு மக்கள் போராடுறாங்க. அவன் என்ன கேட்கிறானோ அதை கொடுத்து விடு சட்டுன்னு, எங்களுக்கு தண்ணி வரலன்னு. இப்படி ஒரு அரசு எங்கேயாவது பார்த்திருக்கியா? அரசுகிட்ட எங்களுக்கு தண்ணி கொடுன்னு கேட்கல, விற்கிற அப்பளம் முதலாளி இருக்கல, அவன் பிரச்சனையை உடனே தலையிட்டு தீர்த்து விடு. நீ என்னத்தை படிக்கிற, என்னத்தை சிந்திக்கிற, எதை சிந்திப்ப, எதுக்கு கோவப்படுவ? ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணியா நான் மாத்துவேங்கிற அவ்வளவு கேவலமா மேய்க்கிற. எங்க ஊர் ஆட்டுக்காரங்கிற, எங்க ஊர் மாட்டுக்காரங்கிற, ஆடு மேய்க்க போக சொல்றாரு, மாடு மேய்க்க போக சொல்றாரு. நீ ஏன் நீ வர? நீ போ தம்பி, நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ் டாக்டரா போ தம்பி, டாக்டர் போ போ டாக்டர். பசிக்கு சோறு தின்னு வச்சுக்க தூக்கி போட்டு மிதிச்சு எடுத்து வந்துருவேன்.
அங்க டாக்டர் உட்கார்ந்துக்கிட்டு நல்ல பால் குடிங்க, ஹெல்த்திக்கு, முட்டை சாப்பிடுங்க, எக் எடுத்துக்கிறங்க, எக் எடுத்துக்கிறங்க, கீரை கீரை எடுத்துக்கிறங்க, கீரை கீரை வெஜிடபிள்ஸ் எல்லாம் கத்தரிக்காய், தக்காளி, இந்த முருங்கைக்காய் அதெல்லாம் எடுத்துக்கிறங்க, புடலங்காய் அந்த மாதிரி பீக்கங்காய், புடலங்காய் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கிறங்க. அதெல்லாம் உங்க ஒப்பன் விளைய வச்சு கொடுப்பானா, எங்க அப்பன் விளைய வச்சு கொடுப்பானா டாக்டர்? எவன் கொடுப்பான்? என்ன சொல்றான்? எல்லாருமே டாக்டர் ஆன பிறகு கிளினிக்கில் உட்காந்து ஈயாட்டிட்டு இருப்பான். மச்சான் என்னடா பண்ற? சும்மா வாடா, ரெண்டு வாரம் ஆளுக்கு ஒரு ஊசி போட்டு விளையாடுவோம். இதுதான் நடக்க போகுது. எல்லாருமே டாக்டர்னா நோயாளியாரு. மருத்துவரே தேவைப்படாத ஒரு தேசத்தை படைக்கிற கனவை கொண்ட மக்கள் உங்கள் பிள்ளைகள். நல்ல குடிநீர், நல்ல உணவு, நஞ்சில்லா உணவு, நல்ல காற்று, பாதுகாப்பான சுற்றுச்சூழல், சுகாதாரமான சுற்றுச்சூழலை கொடுத்து விட்டால் நோய் அது, நோய் அது. இந்த மருந்தை கண்டுபிடிச்சுக்கிடுவான், நோயை உற்பத்தி செய்வான். நீ என்னைக்கு கேட்ட? எவ்வளவு காலமா இருக்கு புற்றுநோய்? அதற்கு மருந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எவ்வளவு காலமா வந்திருக்கு எய்ட்ஸ்? அதுக்கு மருந்து இன்னும் கண்டுபிடிக்க விடவில்லை. இதையெல்லாம் விடு பெருநோய். கடைசியா எனக்கு அப்பப்ப சளி பிடிக்குது. உலகத்திலே என்னை அதிகமா பிடிச்சது அதுக்கு மட்டும்தான். சளி பிடிச்சுக்கிறோம். அப்ப வேர்க்கும் போது தொடக்க மாட்டேன். ஜிம்முக்கெல்லாம் என் மனைவி திட்டி திட்டிட்டு சோர்ந்துட்டா அப்படி துண்டு எடுத்து தொடங்க வேர்த்தா தொடங்க அப்படின்னு. அந்த ஈரத்தோட தண்ணியை குடிச்சோன்னு சளி பிடிச்சிக்கிறோம். சளி பிடிச்சோன்னா எனக்கு சுத்தி என் தம்பி தான், எல்லாரும் டாக்டர்ஸ். ஒருத்தன் தான் உண்மையை பேசினான். டேய் ரொம்ப சளியா இருக்குடா, ஏதாவது சிறப்பு ஏதாவது மாத்திரை ஏதாவதுன்னா ஆ கொடுத்து விடுறேன் சாப்பிடுங்க அப்படின்னு. அண்ணே என்ன சாப்பிட்டாலும் ஒரு வாரம் இருந்து தானே போகும். என்னடா சொல்ற? ஆமாண்ணே அப்படின்னு. இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிடலைன்னா ஒன் வீக்னே, சாப்பிட்டா அப்போ ஒன் வீக்னே. ஏன்டா அண்ணே சளிக்கு உண்மையிலே மாத்திரை மருந்து இல்லைண்ணே. சிரிக்காத, உண்மையிலே இல்லை. ஏன் சிரிக்காதங்கிற, என்ன சிரிக்கிற? சத்தியமா இல்லப்பா. ஆனா நீ கொரோனா ஊசி வந்துருச்சுன்னு போட்ட. ஏய் அது எப்படா ஒரு வாரத்துல கண்டுபிடிச்சு உலகம் பூரா வித்து பெருந்தவத்தை சம்பாரிச்சுட்டு போயிட்டான் நம்மாலு. நான் ரெண்டு டோஸ் போட்டேன், நீங்களும் போடுங்க அப்படின்னு. ஒரு டோஸும் போடாத நான் தான் நல்லா தெம்பா தெரியுதேன். ஒன்றும் போடல போடா. எல்லாமே வியாபாரம் தம்பி, வியாபாரம். நீ வெக்கப்படுற. ஒரு கேள்வி கேட்கிறேன்னு சொல்லு. ஆடு மாடு கோழிக்கு வைத்தியம் பார்க்கிற டாக்டர், விலங்கியல் மருத்துவர், வெட்டினியர் டாக்டர் அரசு மருத்துவரா இல்லையா? அதை மட்டும் சொல்லு.
அரசு மருத்துவரா இல்லை? சரி, ஆடு மாடு நாய் கோழி இதுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்கிறவர் வெட்டினரி டாக்டர், அரசு மருத்துவர். ஆடு மாடு கோழி வளர்க்கிற ஆத்தாளப்ப அரசு பணியா இருக்கக்கூடாது. எப்படி? சரி, உலகத்துக்கு சாப்பாடு போடுகிற என் தாய் தந்தையர் அரசு பணியாளர் இருக்கக்கூடாது. ஆனால் டாஸ்மாக்ல சரக்கு ஊத்தி கொடுப்பவர் அரசு எம்ப்ளாய். எப்படி இருக்கு? டேய், இதுக்கு அவமானப்படுறா, கேவலப்படு, வெக்கப்படு. எவனாவது நீ வந்து நாளைக்கு நான் இதையெல்லாம் அரசு பணியா மாத்தும் போது நீ வருவேன்னு பார்த்தேன். இவன் முகநூல்ல நம்மளை ரொம்ப கேள்வி பண்ணாடா எங்க ஒரு ஆட்டுக்காரன்ட்டு இருட்டு அறையில போட்டு ஒரு மாசத்துக்கு தண்ணி சோறு எதுவும் தராம வச்சு நீ தானே பேசினவன். சும்மா எதுவுமே பேசுறது, எது அசிங்கம்னு பேசுறது இல்ல, எது அவமானம்னு தெரியறது இல்ல, எது கேவலம்னு தெரியறது இல்ல, எது இழிவென்று தெரிவது இல்ல. எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. இது நன்கு கவனிச்சுக்கணும். எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பிச்சது என்ன தெரியுமா? வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. நீ வீழ்ந்துட்ட எழுந்திரணும். ஒருவன் யானையை விட மெதுவாக விழலாம், ஆனால் குதிரையை விட வேகமாக எழணும். இப்ப நம்ம வேகமாக எழ வேண்டிய தருணம் இது. வீழ்ந்து விட்டோம், இன்னைக்கு இல்ல, எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே வீழ்ந்துட்டோம். இப்ப எழணும். இந்த தலைமுறை பிள்ளைகளாவது நாம் எழணும். அன்பு தம்பி தங்கைகளே, அருமை பெற்றோர்களே, தமிழின மக்களுக்கு வந்து கை கால்களில் விலங்கிட்டிருந்தால் உடைத்து நொறுக்கலாம், உடனடியாக விடுதலை பெற்று பறக்கலாம். ஆனால் அவன் மூளைக்குள் விலங்கு, சிந்தனையில் விலங்கிட்டு அடிமைப்படுத்தியிருக்கான். அதனால என்ன, நம்மால் முடியுமா, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் யார் செய்யறது, இதெல்லாம் சரி. நீ ஏன் நீ ஏதாவது கேள, அந்த என்னப்பா ஓட்டு காசு யாருப்பா கொடுக்கல, ஏமா யாருப்பா வாங்கல, அம்மா அவன் லஞ்சம் வாங்குறானே யாருப்பா வாங்கல, அம்மா ஊழல் சரி எவன்ப்பா செய்யல. இந்த சகிப்புத்தன்மை தான் அடிமை அடிமை நிலை உருவாக காரணமா இருக்கு. அடிமைங்கிறவன் யாரு? அநீதி எதிர்க்கு துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான், தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறான், அடிமையாகிறான். அப்படி சகித்து சகித்து அடிமையாகி போன இனத்தின் கூட்டமாக அன்னை தமிழ் சமூகம் மாறிவிட்டது.